ஹாய் நண்பர்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு வந்து நான் ஸ்கூலுக்கு போகல, லீவ் போட்டிருக்கேன் அப்படின்னு உங்களுக்கு தெரியும். தெரியுமா தெரியாதா? சார்ட்ஸில் அப்படியே சொல்லிட்டேனே பிள்ளைகளுக்கு. நேற்று நைட்டு ஒரு ப்ளவுஸ் காமிச்சேனா, இன்னைக்கு வந்து நம்ம நம்மளுடைய அந்த கார் டெலிவரிக்கு எடுத்துகிட்டு போகக்கூடிய ப்ளவுஸ்னு இப்போ பாருங்கள், கை இதோட நீளமாக வச்சுருக்கேன். இந்த இருமை வந்து எப்படி தெரியுது அப்படின்னா, கை வந்து நீளமாக போட போட எப்படி தெரியும் தெரியுமா? இந்த முன்னாடிலாம் படங்களில் வந்து கலெக்டர், டாக்டர்ஸ் அப்படின்னா வந்து எப்படி காமிப்பாங்கன்னா, இவ்வளோக்குள்ளே கை வச்சுருக்கிறவங்க அப்படின்னு காமிப்பாங்க. அதே மாதிரி இப்போ வந்து வர வர நம்மளும் கையை வந்து பெரிய கையை வச்சாச்சு. நீங்கள் இப்படி வைங்க அப்படி வைங்கன்னு சொல்லி இப்போ லென்த்தான கை வந்து வச்சுட்டேன். ஓகேவா? இது எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். கிளம்பிட்டு வந்து ஃபுல்லாக நம்மளுடைய அவுட்ஃபிட் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு காமிக்கேன். ஏன்னா புதுசாக கட்டணும் அப்படிங்கிறதுனால, வண்டி எடுக்க போகிறனால பட்டுலாம் கட்டிட்டு போனோம் அப்படின்னா நம்மளுக்கு வந்து கசகசன்னு இருக்கும் இந்த வெயிலுக்கு. ஸோ இதுவுமே வந்து ஃபேன்சியாக இருக்கிற மாதிரி இப்போ வருதுல்ல சாரீஸ், அந்த மாதிரி சாரீ. ஓகேவா? ஸோ பாருங்கள், இந்த கையில் பார்டர் வந்து வளர்த்தியாக தெரியுது, இந்த கையில் பார்டர் கட்டையாக தெரியுது அப்படின்னு நினைப்பீங்க. தெரியுது தானே? அப்படி தானே? இது வந்து ஏன் அப்படின்னா பெரிய பார்டராக கொடுத்துருந்துச்சு. ஸோ நான் கொஞ்சம் வந்து கட் பண்ணிவிட்டு இந்த லென்த்துக்கு ஆக்கிடலாம் அப்படின்னு சொல்லி பார்த்தேன். இருந்தாலும் இந்த சைடு கொஞ்சம் உள்ள நிறைய தெரியுது. இதை வந்து நான் இந்த கைக்கு வச்சுருக்கணும், இந்த சைடு பெருசாக இருக்கிற மாதிரி இதை சிறுசாக வச்சுருந்துருக்கணும். பரவாயில்ல, கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக தான் இருக்குது, இருக்கட்டும். டிஃப்ரெண்ட்டாக டிஃப்ரெண்ட்டாக நம்ம போடுறது தானே ஸ்டைலு, அப்படி தானே? சரி, இன்றைக்கி வந்து நம்ம கூட யார் வராங்க தெரியுமா? பைக் எடுக்கிறதுக்கு யார் வாரா? நீங்களே வந்து பார்த்து தெரிஞ்சுக்கோங்க, சரியா? ரொம்ப ஹாப்பியாக வந்து ஃபீல் பண்ணி பேசிகிட்டு இருக்கேன் நண்பர்களே, சரியா? ஏன்னா இதுக்கு முன்னாடியும் நான் வந்து காரு எடுக்க போகும்போதும் ரெண்டாயிரத்தி பதினஞ்சு மார்ச் பத்தில் வந்து கார் வாங்கினோமா, ரெண்டாயிரத்தி பதினஞ்சு காரு, ஆமாம் ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் கார் வாங்கினோம்ல, அப்பமும் வந்து நான் எடுக்க போகல. நான் வந்து வீட்டுக்காரரு, பிள்ளைங்க, ரெண்டு பிள்ளைங்க எல்லாரையும் தான் வந்து நான் அனுப்பி விட்டு எப்போ காரை எடுத்துகிட்டு வருவாங்க அப்படின்னு நான் வெயிட் பண்ணிகிட்டு இருந்தேன். நான் வீட்டை பார்த்துக்கிட்டோம், நம்ம நம்ம பிள்ளைங்க எல்லாரும் அவங்க வந்து என்ஜாய்மெண்ட்டோட போய் எல்லாம் எடுத்துகிட்டு வரட்டும் அப்படின்னு சொல்லி தான் நான் வெயிட் பண்ணியிருக்கேன். அதே மாதிரி அந்த ஃபெசினோவாக இருக்கட்டும், ஆக்டிவாவாக இருக்கட்டும், எல்லாமே வந்து அப்படி தான். இன்றைக்கி தான் வந்து எனக்கான ஒரு பொருளை நான் வந்து முத முதல்ல நான் வந்து எங்கள் அம்மா கூட போய், சரியா, எங்கள் அம்மா கூட போய் நான் வந்து என்ன பண்ண போகிறேன் அப்படின்னா வாங்கி வாங்க போகிறேன். இதுக்கு முன்னாடி நான் சொல்லியிருக்கேன்ல, கல்யாணம் முடிஞ்சதுலேருந்து எல்லாமே எங்கள் அம்மாவும் எங்கள் அப்பாவும் தான். நான் ஜுவல்ஸாக இருக்கட்டும், ட்ரெஸ்ஸிங்ஸாக இருக்கட்டும், எதுவுமே வந்து ஒன்று கூட எனக்கு இது வேணும், இந்த ஜுவல்ஸ் பிடிச்சிருக்கு, இது அதுன்னு எதுவுமே நான் வாங்கிட்டு வந்தது கிடையாது. அம்மா அப்பா ரெண்டு பேரும் தான் செலக்ட் பண்ணி வாங்கிட்டு வந்திருக்காங்க, இன்க்ளூடிங் மாப்பிள்ளை ஆல்சோ. ஸோ அதனால் இப்போவும் வந்து நான் வந்து அம்மா கையால் வந்து இந்த வண்டியை வந்து வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் இருக்கிறேன். கொஞ்சம் பார்டர் வந்து பெருசாக இருந்தால் நல்லா இருந்திருக்கும் என்ன நண்பர்களே, இல்லைன்னா நான் இந்த கையில் வச்சுருக்கணும்.
சரி பரவாயில்ல. சரி நான் தலையிழுக்க போகிறேன். ஓகேவா? நான் தலை இழுத்துட்டு அதுக்கப்புறம் கிளம்பிட்டு உங்களை காமிக்க. பாட்டி வந்து இப்போ கிளம்பி வந்துடுவாங்க. நான் அதுக்குள்ளே நான் ரெடி ஆகணும். ஓகேவா? ரொம்ப சந்தோஷமாக இருக்குல்ல? என்னுடைய சந்தோஷத்தில் வந்து நீங்களும் வந்து என்ன பண்ணுங்கள், பார்ட்டிசிபேட் பண்ணுங்கள். உண்மையிலுமே வந்து அந்த ஒவ்வொரு சப்போர்ட்டிவான சப்போர்ட்டிவ் மீன்ஸ் என்ன அப்படின்னா, ஒரு ஒருத்தருக்கு வந்து ஒரு நோயாளிக்கு வந்து ஒரு அவர் வந்து ரொம்ப நாள் இருக்காரோ இல்லையோ உயிரோட, பட் அவங்களுடைய நோயை தீர்க்கக்கூடிய மருந்து வந்து என்ன அப்படின்னா ஆறுதல் தரும் அந்த வார்த்தைகள் தான். அது வந்து சொந்த ஃபேமிலிகிட்டேருந்து கிடைக்கல. ஸோ நிறைய பிள்ளைங்க உண்மையான அன்புள்ளவங்கள்ட்டேருந்து எனக்கு கிடைக்கிது. ஸோ அது எனக்கு ஒரு ஊக்கமருந்தாக தான் இருந்திருக்கு. நேற்று சளி பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லி கேட்டேன். எவ்வளவோ பேர் பார்த்தவங்க கீழே கமெண்ட்ஸில் போய் பாருங்கள், ஒரு ஐம்பதுக்கு மேற்பட்டவர்கள் வந்து நிறைய மருந்து வந்து போட்டிருக்காங்க. ட்ரை பண்ணியிருக்கேன். க பழங்கல்கண்டில் வந்து எங்கள் அம்மா என்னது கிராம்பு வச்சு கொடுத்தாங்க, அது இது பண்ணியிருக்கேன். அதுக்கப்புறம் இன்றைக்கி ஆவி பிடிக்கிறதுக்கு மருந்து வாங்கி வச்சுருக்கேன். அப்புறம் நிறைய பேர் சிரப்லாம் எழுதி அனுப்பியிருந்தாங்க. ட்ரை பண்ணுறேன். எல்லாருக்கும் என் மேலே பாசமாக இருந்த எல்லா உறவுகளுக்கும் நண்பர்களுக்கும் நன்றி. ஓகேவா? சரி நான் இப்போ கிளம்ப போகிறேன். நான் படிக்கும்போது வந்து எனக்கு முடி வந்து எவ்வளோ கிடக்கும் தெரியுமா? இவ்வளோக்கு கிடக்கும். ரெட்டை சடை போட்டு போட்டால் இவ்வளோ கிடக்கும். என்னுடைய அந்த hall ticket tenth twelfth hall ticket இருக்குது பார்த்தீங்களா? டென்த்து வந்து விவிடி மெமோரியல் ஹை ஸ்கூல் ஆரோக்கியபுரத்தில் இருக்கலாம், அதில் படித்தேன். அடுத்து லெவன்த்து டுவெல்த்து வந்து ஜோசப் கேர்ள்ஸ் ஹையர் செகண்டரி ஸ்கூலில் வந்து படித்தேன். ஓகேவா? அப்போல்லாம் வந்து அவ்வளோக்குள்ளே இருக்கும் முடி. இதில் ஒரு காமெடி தெரியுமா? அப்போ வந்து எங்கள் சிஸ்டர் வந்து லெவன்த்து டுவெல்த்து படிக்கும்போது எங்கள் சிஸ்டர் வந்து என்ன பண்ணுவாங்க தெரியுமா? இப்போ எப்போ பார்த்தாலும் எங்கள் ஹெச்ஆ வந்து குஞ்சம்மா செரியன் அவங்க நான் படிக்கும்போது அவங்க வந்து நாங்கள் நாங்கள் அவங்க அவங்க தங்கியிருக்கிற அந்த ரூமை தாண்டி தான் வந்து நாங்கள் சைக்கிள் எடுக்கிறதுக்கு அடுத்து இன்டர்வெல்லாம் போவோம் பார்த்துக்கோங்க. ஸோ பார்க்குற நேரம்லாம் என்னை வந்து அவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். அப்போ அவங்க என்ன பார்த்துட்டு ரதி ரதின்னு தான் சொல்லுவாங்களா எல்லாருமே, ஜெயஸ்ரதின்னு யாரும் சொல்ல மாட்டாங்க. ரதி நீ வந்து உன் சிஸ்டருக்கு வாமா, உனக்கு வந்து தேவ அழைத்தல் இருக்குது, நீ சிஸ்டருக்கு வாமா சிஸ்டருக்கு வாமா அப்படின்னு கூப்பிடுவாங்க. அப்போ நான் சிஸ்டர்கிட்ட சிரிச்சுக்கிட்டே என்ன சொல்லுவேன் தெரியுமா? எனக்கு அப்போ சின்ன பிள்ளையில என்ன தோணுன்னா, நம்ம வந்து சிஸ்டருக்கு போனால் காதில் கம்மல் போட முடியாது, நிறைய நகை போட முடியாது, பூ வைக்க முடியாது. எனக்கு இதெல்லாம் வந்து சின்ன வயசில் ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டு. அப்போ உடனே சிஸ்டர்கிட்ட நான் சொல்லுவேன், சிஸ்டர் எனக்கு வந்து அது மேலே இன்ட்ரெஸ்ட்லாம் கிடையாது சிஸ்டர் அப்படின்னு சொல்லுவேன். இல்லடி நல்லா இருக்கும்டி இந்த வாழ்க்கையை விட அப்படின்னு வந்து சிஸ்டர் சொல்லுவாங்க. பட் இப்போ யோசிக்கிறேன், அதாவது கடவுள் வந்து இதெல்லாம் பார்க்கணும், நம்ம மூலியமாக ரெண்டு பயங்கரமான செலப்ரிட்டிஸை உருவாக்கணும்னு சொல்லிட்டு கடவுள் வந்து நம்மளை வந்து இப்படி உருவாக்கி எல்லாத்தையும் நீ பார்க்க வேண்டியது நிறைய இருக்குது, நீ எப்படி தேவாலயத்துக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளை வந்து திருமணம் அப்படிங்கிற அந்த ஏழு அருள் சாதனத்தில் திருமணம்ங்கிற பந்தத்தில் வந்து கடவுள் வந்து நம்மளை இணைச்சிருக்காரு அப்படின்னு வந்து நான் நினச்சிக்கிட்டேன். சிஸ்டர்கிட்ட வந்து இப்பவும் நினச்சி பார்க்க அவங்கள, அது வந்து எனக்கு மறக்கவே மறக்காது. ஒவ்வொரு டைம் போகும்போதும் எவ்வளோக்குள்ள கூப்பிடணுமோ அவ்வளோக்குள்ள என்னை கூப்பிட்டு பார்த்தாங்க. பட் நானும் இன்ட்ரெஸ்ட் இல்லை. அதே மாதிரி எங்கள் வீட்டில் இன்ட்ரெஸ்ட் இருந்தாலும் விட்டுருப்பேன். எங்கள் அப்பாவுக்கும் அது இப்போ எங்கள் அப்பாவுக்கும் அது இன்ட்ரெஸ்ட் இல்லை. அவங்களும் ஒரு பொம்பளை பிள்ளைன்னொடனே நம்ம பிள்ளைய நல்லா இது பண்ணி கல்யாணம் முடிச்சு கொடுத்து நல்லா பார்க்கணும் அப்படின்னு ஆசை இருந்ததுனால அதுவும் இல்லை நண்பர்களே. சரி, ஆஸ் யூஷுவல் நம்மளுடைய பவுடர் நம்மளுடைய பவுடரை வந்து எடுத்தாச்சு.
லாங் ஸ்லீவ் போட்டால் பயங்கரமாக லுக்காக இருக்க மாதிரி இருக்குமோ. இப்போ உங்கள் பேச்சை கேட்டு கேட்டு நானும் என்ன பண்ண ஆரம்பிச்சிட்டேன். ஆனால் வந்து இதில் என்ன தெரியுமா, ரெண்டு கலர் ரெண்டு கலர் கொடுத்து நான் தைக்கிறேன் பார்த்தீங்களா ப்ளவுஸ் வந்து. ஸோ அதனால் துணி வந்து எக்ஸஸாக மறுபடியும் ஒரு கலர் எடுக்க வேண்டியிருக்கு. அதே இதுலேயே இருந்து போட்டோம் அப்படின்னா இந்த அளவு லென்த்துக்கு வந்து கிடைக்காது துணி வந்து. யாருக்குமே ஒல்லியாக இருக்கிறவங்களுக்கு வேணால், ரொம்ப ஒல்லியாக இருக்கவங்களுக்கு வேணால் கிடைக்கும். ஸோ வந்து நம்ம ரொம்ப லென்த் வைக்கணும் அப்படின்னா இன்னொரு இந்த இப்படி டிசைனில் இன்னொரு கிளாத் வந்து எடுக்க வேண்டியிருக்கு. சரி, இன்னும் நம்மளுடைய லைட்டான அந்த ஐலைனரை போட்டு நம்ம குங்குமத்தை வச்சுட்டு கிளம்ப வேண்டியதான். சரியா? நம்மளுடைய வாட்ச், நம்மளுடைய கோல்டு வாட்ச். சூடியுள்ள காதலுக்கு ஜாதி இல்ல பேதமில்ல, சேத்துக்குள்ள பூத்தும் கூட. இது வந்து மாற்றுறதுக்கு தான் நண்பர்களே, வலிக்கிறமோன்னு பயமா இருக்கு. நீ உசரம் நான் உசரம் நான் எட்டி தொடவா. போங்க. ஆ மாட்டிட்டேன். பொண்டாட்டி கட்டுக்கோப்பா இருப்பதுனால நரம்பு துடிக்குது நரைச்ச பின்னால, தங்கம் என்றும் தங்கந்தானே, லேசா நரைச்சாலும் சிங்கந்தானே. கட்டுக்கோப்பு அப்படிங்கிறது வந்து ரெண்டு பேருக்குமே இருக்கணும், ஒய்ஃபுக்கு மட்டும் இல்லை கணவனுக்கும் இருக்கணும். ஓகேவா? ஓகே சரி, நம்மளுடைய மேக்கப் ஃபினிஷ் ஆகிட்டு, மேக்கப் என்ன பவுடரும் ஐலைனரும் ஃபினிஷ் ஆகிட்டு போகும்போது பூ கிடச்சா வாங்கி வச்சுட்டு போக வேண்டியதான். இப்போ நான் உங்களுக்கு வந்து ஃபுல் அவுட்ஃபிட் காட்ட போகிறேன். பாட்டிக்கு வந்து கால் பண்ணணும். ஃபுல் அவுட்ஃபிட் செக் பண்ணிடலாமா? அம்மா இதுதான் நம்மளோட ஃபுல் சாரி வியூ எப்படி இருக்கிறது. கீழேயும் பார்டர் தெரியலையோ? எப்படி இருக்குது? எப்படி இருக்கு? சூப்பரா இருக்கா? நல்லா இருக்கா? நல்லா இல்லையா சொல்லுங்க சரியா? ஏன்னா கையெல்லாம் நீங்க ரொம்ப பெருசா வைக்க சொல்லிட்டீங்க, எப்படி இருக்குன்னு. கை குண்டா தெரியுது, குண்டா தெரியுது, ஒல்லியா தெரியுதுன்னு இல்லை நண்பர்களே. க்யூட்டா இருக்கா அழகா இருக்கா அப்படிங்கிறது தான் முக்கியம் சரியா? இப்போ வந்து எனக்கு வந்து ரொம்ப பெரிய கையா வச்ச மாணிக்க ஒரு ஃபீல் வருது, இதோட கொஞ்சம் சிறுசா வைக்கணும் அப்படிங்கிற மாதிரி மனசு தோன்றுகிறது. ஸோ நானும் இப்போ சொல்லிட்டேன், எனக்கு நீங்கள் நல்லா இருக்குன்னு சொல்லிட்டீங்க அப்படிங்கிறனாலையும் நான் எல்லா ப்ளவுஸும் இப்படி வைக்க மாட்டேன் என்ன சரியா? ஒரு ஒரு கொஞ்சம் கொஞ்சம் கிராண்டான இப்படி வைக்கலாம் அப்படிங்கிறதுக்கு மட்டும் ப்ளவுஸ் வந்து இப்படி டிசைனாக கொடுக்கலாம் அப்படிங்கிறதுக்கு மட்டும்தான் நான் வைப்பேன் சரியா? ஆஃப் அன் ஹவர் தான் ஆச்சு இந்த ப்ளவுஸ் தைக்கிறதுக்கு. கட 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 கடன்னு தைச்சிட்டேன். பேக் சைடு நல்லா இருக்கா?
ஓகேவா? நல்லா இறக்கமாக வச்சு போடுங்க, சட்டை அழகாக இருக்கும். சரி ஓகே, பாட்டியை பார்ப்போம். சூரியன்கிட்ட ரொம்ப கண்ணை பொளக்குது.
ஆமா சரி.
நாங்கள் வந்து பஸ் ஸ்டாண்டுக்கிட்ட உட்காந்துருக்கோம். ஆமாம், எதுக்கு உட்காந்துருக்கோம் அப்படின்னு உங்களுக்கு தெரியும், அப்போதே சொல்லியாச்சு. நீங்கள் மட்டும் நல்லா வெளிச்சத்தில் உட்காந்துருக்கீங்க, உங்க மேலே நல்லா வெளிச்சம் அடிக்கு.
அப்ப நீ அங்கிட்டு போய் நானே வெயிலா இருக்குன்ட்டு.
ஆமாம், பார்த்தீங்களா நண்பர்களே, எங்கள் அம்மா வெளிச்சத்தில் கலராக தெரியுறாங்க, என்னை விட கலராக தெரியுறாங்க.
ஓ
அது எப்படி நியாயம் பார்த்துக்கோங்க.
ஓ, இது ஒரு குறையாக்கம் தாயி.
இது வந்து எங்கள் ஊர் பஸ் ஸ்டாண்டுக்கிட்ட உட்காந்துருக்கோம். ரொம்ப வருஷத்துக்கு பிறகு நான் எங்கள் ஊர் பஸ் ஸ்டாண்ட்ல இருந்து பஸ் ஏறி போக போகிறேன். ஆமாம் சரியா?
உன் மேல என்ன பாக்குறீங்க?
டெய்லி டெய்லி வந்து அங்கே பஸ்ஸில் போகிறேன், இருந்தாலும் எங்கள் ஊர்ல இருந்து
சேலை மட்டும் என்னைய பிங்க் கலர் கட்ட சொல்லியிருக்கலாம்ல நேயரே. என்கிட்ட பிங்க் கலர் வாயல் இருக்கு.
நான் வந்து இல்லை, நான் வந்து அவங்க வந்து மங்களகரம் எதுவுமே ஆரம்பிக்கும் போது மங்களகரமாக ஆரம்பிப்பாங்க.
ஆமா,
அதனால எங்கள் அம்மாவை நான் வந்து சொல்லலை, இல்லைன்னா நான் சொல்லணும்னு தான் நினச்சேன்.
பிங்க்கும் நல்லதுதான்.
சரி, இந்த பஸ் ஸ்டாண்டில் வந்து இதே மாதிரி என்னை நீங்கள் எப்போ ஏற்றி விட்ருக்கீங்க சொல்லுங்க பார்க்கலாம். இந்த பஸ் ஸ்டாண்டுக்கு வந்து என்னைய வந்து பஸ் ஏற்றி விடுறதுக்கு எப்போ என்னைய வந்து இப்படி ஏற்றி விடுறதுக்கு வந்திருக்கீங்க?
அது ரொம்ப வருஷம் இருக்கும், சொல்ல முடியாது.
ரொம்ப
பதினஞ்சு எத்தனை வருஷம் இருக்கும், ஒரு பதினஞ்சு வருஷத்துக்கு மேலேயாச்சும் இருக்கும், கூட இருக்கும்.
ரொம்ப வருஷம்னா உங்களுக்கு மெமரி லாஸ் ஆயிட்டா அது சொல்ல முடியாதா? பதினஞ்சு வருஷத்துக்கு மேலேயா? எல்லாமே தப்பு நண்பர்களே.
ஐயா படிக்கும்போது
ஆ, நான் படிக்கும்போது, ஆமா பன்னெண்டு படிக்கும்போது, அதுக்கு பிறகு கல்யாணம் முடிஞ்சு வந்த புதுசுலையும் வண்டி கிடையாது.
பன்னெண்டு
அங்கேருந்து பிள்ளைகளை கூட்டிகிட்டு வருவேன்ல, சின்ன பிள்ளைய தூக்கிட்டு வரும்போது பஸ் ஸ்டாண்டில் வந்து நிற்பாங்க, வந்தவொடனே வாங்கிட்டு வர்றதுக்காக நிற்பாங்க.
ஏ ஆமா நிற்பேன் ஏத்துறேன்.
இதுதான் வந்து நாங்கள் வந்து அப்போ, ஆமாம், இப்போ மாத்திரை போட்டு போட்டு அவங்களுக்கு வந்து மெமரி லாஸ் ஆகிட்டா கஜினி சூர்யா மாதிரி ஆயிட்டாங்க.
இப்பதான் மாத்திரை போட்டு போட்டு அவ்வளோ மறந்துடுங்க. ஆமா, கஜினி சூர்யா மாதிரி தான். அப்பப்ப நினைவு வந்து போகுது, அப்பப்ப நினைவுகள் வந்து போகுது.
அப்பப்ப நினைவு வந்து போகுது.
பத்து ஏதோ.
பார்த்தீங்கன்னா நண்பர்களே, இந்த பஸ்ஸு அப்படி தூக்கி தூக்கி போட்டு அடிக்கும் நண்பர்களே. அதுவும் பின்னாடி உட்காந்துருந்தோமா பயங்கர ஸ்பீடு பார்த்துக்கோங்க. தூக்கி தூக்கி போட்டு எங்கள் அம்மா பின்னால் உட்காந்துட்டு வாரியா வாரியான்னாங்க.